இன்னைக்கு விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது பிள்ளைங்களுக்கு கொடுக்கறத விட என்னை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுக்கு கொடுக்கணும். ஒரு பங்கு தந்தை வரி வசூலிக்கிறதுலையும் பணம் வசூலிக்கிறதுலையும் மீதி உள்ள காரியங்கள் எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அதே சமயம் சமயம் நீங்க வந்து ஏதாவது ஒரு பணிக்குழுவில் இருக்கிறீங்களா, அப்ப நீங்க இந்த பணிக்குழுல இருந்து செயல்படலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மக்களை நம்ம பங்குல இருக்கக்கூடிய பணிக்குழுக்கள்ல ஈடுபட வச்சாலே பொதுநிலையினர் முன்னேற்றமாகும். அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னும் மக்கள் மைய திருச்சபையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய விழாக்களை கொண்டாடுறோம், எல்லாத்தையும் நிறைய காசுகளை செலவு பண்றோம், எல்லாத்தையுமே செய்யறோம். ஆனா மக்களை கட்டி எழுப்புவதற்காக நாம என்ன பணி செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கு.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு பொதுநிலையினரை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் திருமதி சுஜா அவர்கள். பாக்கியபுரம் பங்கை சார்ந்தவர்கள். கடந்த பல ஆண்டுகளாகவே பெண்கள் இயக்கத்தோடு இன்னும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அதே போன்று பெண்கள் பணிக்குழுவினுடைய களப்பணியாளராக இருந்து திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய அனுபவம் இதை பார்க்கின்றவர்களுக்கு மிகுந்த பலனளிக்கும் என்று நம்புகிறேன். உங்களை பற்றியும் உங்க குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
வணக்கம் நேயர்களுக்கும் அருள் தந்தையருக்கும் வணக்கம். ஆஹ் என்னுடைய பெயர் சுஜா. நான் வந்து பாக்கியபுரம் பங்குல இருக்கிறேன். என்னுடைய கணவர் பேர் லூகாஸ். ஆஹ் மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். மூத்த பொண்ணு வந்து டாக்டரா ஹோமியோபதி டாக்டர் படிச்சுட்டு இப்போ டாக்டரா மதுரை மீனாட்சி மிஷனில் வேலை பார்க்குறாங்க. மேரேஜ் ஆயிடுச்சு. ரெண்டாவது பிள்ளை வந்து ஜெனிஷா அட்வொகேட்டாக இருக்கிறாங்க குழித்துறை கோர்ட்டில். அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. மூணாவது ஒரு பையன் இப்போ ஷிப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
பரவாயில்ல, உங்க குடும்பத்தை பற்றி சொன்னீங்க. மூணு பிள்ளைகள், மூணு ஓரளவுக்கு அவங்க செட்டில் ஆகியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பணிகள், எந்தெந்த காரியங்களை நீங்க செய்துகிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் மறை மாவட்டத்துல இல்லைன்னா பங்குல என்னென்ன பணிகள் எல்லாம் நீங்க செய்றீங்க?
அதாவது ஃபாதர் வந்து நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி மறைக்கல்வியில வந்து ஆசிரியராக பணி செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் மேரேஜுக்கு அப்புறமா வந்து அதிகமாக வந்து பங்குல வந்து எந்த பணிக்குழுக்கள்லையும் ஈடுபாடு இல்லாம இருந்தேன். பிறகு வந்து பெண்கள் இயக்கத்துல சேர்ந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்து செயல்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஃபினான்சியலாக பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஃபினான்சியலாக கொஞ்சம் நெருக்கடி, ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு. அப்புறம் தான் வந்து இந்த பெண்கள் பணிக்குழுவில் இயக்கத்துல இருந்துட்டு அப்புறம் வட்டாரங்களுக்கு போய் வட்டாரத்துல ஒரு நிர்வாகியா இருந்து செயல்பட்டுட்டு இருந்தேன். அந்த டைம்ல வந்து குடும்ப நல பணிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வந்து நமக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க, திருமண பயிற்சி எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த திருமண பயிற்சி ட்ரைனிங்ல போய் கலந்துக்கிட்டேன். இப்போ கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க வந்து ஒரு மாடல் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மாடல் கிளாஸ் எடுத்த டைம்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ சரி ஓகே, நீங்க இங்கே வந்து கருத்தாளராக கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து மந்த்லி திருமண பயிற்சிக்காக வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு அந்த திருமண முன் தயாரிப்பு பயிற்சியில வந்து நான் வகுப்புகள் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக அந்த வகுப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் அந்த நிலையில இருக்கும்போது தான் அந்த பெண்கள் பணிக்குழுவில் வட்டார நிர்வாகியா இருக்கும்போது அங்கே இருந்த ஆசிரியர் ஏ திருமதி திருமிகு கார்மல் மேரி அவங்க தான், இப்போ நீங்க வந்து ரொம்ப நல்ல திறமைசாலியா இருக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, இப்போ நமக்கு வந்து இந்த பெண்கள் பணிக்குழுவினுடைய பணிகளை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு நீங்க ஒரு சரியான ஆள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களை நான் வந்து நம்முடைய ஃபீல்டு அனுபவ பணிக்காக ஃபீல்டு பணிகளை செய்யறதுக்காக உங்களை நான் ஆஹ் முன்வைக்கிறேன், நீங்க எப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. இப்போ நான் சரி டீச்சர் ஓகே, ஆனால் ஃபுல் டைம் எப்பவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த டைம்ல வந்து நம்ம மறை மாவட்டத்தில் வந்து எந்த அமைப்புகளுக்கும் களப்பணியாளர்கள் கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக வந்து பெண்கள் பணிக்குழுவில் அந்த கார்மல் டீச்சர் தான், அவங்க தான் வந்து நம்ம பெண்கள் இயக்கத்தை நல்ல இதபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து கொஞ்சம் ஒரு சின்ன டிஏ மட்டும் கொடுத்து சொன்னாங்க. நீங்கள் வந்து எல்லா நாளும் போக தேவையில்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் பங்கு தந்தையர்களை சந்தித்து குழுக்கள் அமைக்கிறதும் இருக்கிற அமைப்புகளை போய் ஒன்று ரெண்டு அமைப்புகளை சந்தித்து நீங்கள் எதை செயல்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை எடுத்தாங்க. இப்போ அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் அந்த சின்ன டிஏல தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். போய் வேலைன்னு சொல்ல முடியாது, அந்த ப என்ன சொல்ற, அதை நான் பணி அப்படின்னு சொல்றதை விடவும் என்னுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு அனுபவமா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்த வாழ்க்கையில அதுக்கப்புறமா ஃபினான்சியலா பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப மனதளவிலேயே நான் வந்து ரொம்ப நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா பிள்ளைங்களை மூணு சின்ன பிள்ளைங்க, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவங்கள வள எல்லா அதுல லெவல்லையுமே முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அப்போ இந்த பெண்கள் பணிக்குழு எனக்கு வந்து ஒரு நல்ல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எனக்கு கொடுத்துச்சு.
அப்போ அந்த இதுல வந்து நான் வந்து அந்த ஃபீல்டு பணியை நான் செலக்ட் பண்ணி எடுக்கும்போது அங்க போய் நிறைய மக்களை நான் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த நிறைய மக்களை சந்திக்கும் போது அவங்களோட நான் பேசுறது பேசும்போது அவங்கள நானும் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் உணர்ந்தாங்க, நானும் அதை உணர்ந்தேன். அப்போ அது எனக்கு ஒரு மிக ஒரு உந்து சக்தியாவே என்னுடைய வாழ்க்கைக்கு இருந்துச்சு. அப்ப நிறைய பேர் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட்.
பரவாயில்ல.
ஆமா
அப்ப எத்தனை வருஷமா இந்த குடும்ப குடும்ப நல பணிக்குழுவில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் இல்ல?
ஆமா.
அதுக்கப்புறம் பெண்கள் பணிக்குழுல எத்தனை வருஷமா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க?
பெண்கள் பணிக்குழுவுல ஒரு ப பத்து வருஷம்.
பத்து வருஷத்துக்கு மேல. அப்போ உங்களுடைய அனுபவங்கள்ல இருந்து இப்ப இந்த பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களா நம்முடைய மறை மாவட்டத்துல பெண்கள் பணிக்குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, பெண்கள் இயக்கங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்
இந்த பெண்கள் பணிக்குழுவினால இன்னைக்கு நம்ம என்னென்ன மாற்றங்களை பெண்கள் மத்தியில வந்திருக்கிறதா நினைக்கிறீங்க?
சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நேத்திக்கு ஒரு பிள்ளைகிட்ட நான் போன்ல பேசிட்டு இருந்தேன். போன்ல பேசிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை சொல்லுச்சுது, பெண்கள் இயக்கத்துல இப்ப எனக்கு போகணும் அப்படின்னு சொன்னா பெரிய ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது, ஆனாலும் நான் போயிட்டு இருக்கேன். ஏன் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் வந்து வீட்டுல இருந்து வெளியே இறங்காம எனக்கு வெளியில என்னன்னு எனக்கு தெரியாது, ஒரு ஆள்கிட்ட பேசுறதுக்கு தெரியாது, பழகுறதுக்கு தெரியாது, அந்த லெவல்ல இருந்துட்டு இருந்தேன்னா இன்னைக்கு எங்கேனாலும் தைரியமா வெளியே என்னால போக முடியுது, பேச முடியுது, எந்த கூட்டத்துல போனாலும் என்னால நாலு கருத்துக்களை நாலு பேருக்கு சொல்ல முடியுது, பேச முடியுது. அந்த அளவுக்கு இந்த பெண்கள் பணிக்குழு என்னை வளர்த்து விட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அப்ப இது வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம். இப்படி நிறைய பேர் வந்து இந்த பெண்கள் பணிக்குழுனால தன்னம்பிக்கை பெற்று இன்னைக்கு சுயமாக தொழில் செய்து முன்னேறி இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே சமயத்துல கொஞ்சம் அதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, ஏன்னா பெண்கள் பணிக்குழுல வந்து காசு கிடைக்காது, ஒன்லி விழிப்புணர்வு மட்டும்தான் கிடைக்கும். அதனால நிறைய பேருக்கு இப்போ வந்து அது தேவையில்லை அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதனால பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர்.
நம்ம இந்த பணியை செய்யறதுக்கு பல நெருக்கடிகள் இருக்குமே. ஆனா இதெல்லாம் பெரிய அளவுக்கு வருமானங்கள் இல்லை, பலரும் இது என்னது தேவையில்லை இல்லைன்னு சொன்னா உங்களை ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில பார்க்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருந்திருக்கும்ல.
கண்டிப்பா
ஆமா, அதை எப்படியாக நீங்க எதிர்கொண்டீங்க?
எதிர்கொள்ளும் போது அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா, எதுக்கு இதுக்கு பின்னால எல்லாம் நடந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அப்ப நான் சொல்ற ஒரே ஒரு இது, வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்கறது, இது வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எனக்கு ஒரு உந்து சக்தியை கொடுத்துருக்குது என்னுடைய வாழ்க்கைக்கு. அது ஒரு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு தெளிவு. அது எனக்குன்னு மட்டும் இல்லை, என் பிள்ளைங்களை இன்னைக்கு நான் ஒரு நல்ல ஒரு லெவல்ல இன்னைக்கு பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா, டாக்டர் படிப்பு அப்படிங்கிறத விடவும் ஒரு மனித மாண்பு மிக்க பிள்ளைங்களை இன்னைக்கு உலகம் தெரிஞ்சவங்களாக, இந்த உலகத்துல இன்னைக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைங்களை வளர்த்துறதுக்கு என்ன இந்த பணிக்குழு பக்குவப்படுத்திருக்குது, இந்த அனுபவம் எனக்கு போதும்.
பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சியான ஒண்ணு. அப்ப இன்னைக்கு நம்முடைய குமரி மாவட்டத்துல பல இதுகளை பார்க்கிறோம். அதாவது இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, குமரி மாவட்டத்துல தான் நிறைய வரதட்சணை பிரச்சனை, பிறகு இன்னைக்கு குமரி மாவட்டத்துல நிறைய அது என்ன வன்முறைகள் இல்லைன்னா பாலியல் குற்றங்கள். அப்போ இவ்வளவுக்கு நம்ம பார்க்கக்கூடிய டைம்ல கிட்டத்தட்ட முப்பது வருஷமா பெண்கள் இயக்கம் இல்லைன்னா அதுக்கான விழிப்புணர்வுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அதுல நமக்கு எந்த விதத்திலேயாக நம்ம இதை என்ன நம்ம அதுக்கு ஒரு மக்கள் என்ன இது சம்பந்தமா என்ன விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த விழிப்புணர்வு நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம் ஃபாதர். ஆனா அதை வந்து பெறக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. எண்ணிக்கை குறைவாக இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு யாருக்குமே இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது தேவை என்கிறது மாதிரி இல்லை. ஏதோ நம்ம ஒரு பயிற்சி வச்சா கூப்பிட்டா கூட ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் வருவாங்களே தவிர அவங்களுக்கு அந்த பயிற்சி தேவை அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு வர்ற மாதிரி யாருமே இல்லை. ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் ஐயோ வந்துருச்சே என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர இன்னைக்கு மக்களுக்கு வந்து என்னதான் நெருக்கடிகள் இருந்தாலும் ஃபினான்சியலா வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு தன்னிறைவு பெற்ற மாதிரி எனக்கு இருக்குது, முடியும், என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில இன்னைக்கு மாறிட்டாங்க. முன்னால இருக்கக்கூடிய பெரிய அளவுல உள்ள கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இன்னைக்கு இல்லை. ஏன்னா பெண்கள் எல்லாருமே இன்னைக்கு வேலைக்கு போறாங்க, எல்லாருமே உழைக்கிறதுனால அந்த ஒரு இது இருக்குது. அப்புறம் படிப்பு, முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கும் இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். அதை வந்து பிள்ளைங்களுக்கும் பழக்கப்படுத்திட்டாங்க. இப்போ முதல்ல வந்து இன்னைக்கு விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது பிள்ளைங்களுக்கு கொடுக்கறத விட என்னை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுக்கு கொடுக்கணும்.
அப்பதான் அது முழு வீச்சுல அடிமட்டம் வர போய்க்கணும்.
முழு வீச்சுல வரும் வரும்.
அப்ப இன்னைக்கு இப்ப நம்முடைய மறை மாவட்டத்துல இந்த பெண்கள் பணிக்குழுவுக்கு மறை மாவட்ட நிர்வாகத்திலிருந்து இல்லைன்னா அருட்பணியாளர்கிட்ட இருந்து போதிய ஆதரவு கிடைக்குதா அவங்களுக்கு?
போதிய ஆதரவு அப்படின்னு சொல்லும் போது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நிறைய ஆதரவுகள் கிடைக்குது. ஆனா மேலோட்டமாக கிடைக்குது. இப்போ போய் பார்த்து பேசும்போது ஆம் சரி ஓகே நான் இதுக்கு தடை இல்லை, நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர ஆஹ் நான் வந்து அதை ஓப்பனா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு பங்கு தந்தை அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு பங்குல வந்து ஒரு ஆலயம் கட்டுறதுக்கும் சரி, பணம் சார்ந்த நிதி சார்ந்த ஒரு விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் இன்னைக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவதில் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை சொல்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க, வாங்க நீங்க தொடங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆர்வமா இந்த இந்த ஆட்களை பாருங்க, இந்த இந்த ஆட்களை நீங்க செலக்ட் பண்ணி எடுங்க. சிலர் செலக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த இந்த ஆட்கள் உங்களுக்கு கரெக்டா இருப்பாங்க, நீங்க அவங்கள பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டு சைடும் இருக்கு.
சரி சரி, பரவாயில்ல. அப்போ இன்னைக்கு வந்து நம்முடைய மறை மாவட்டத்துல பொதுநிலையினர்கள் எந்த அளவுக்கு அவர்களை நம்ம உற்சாகப்படுத்தணும், இல்லைன்னா பொதுநிலையினர்களுக்கு எப்படிப்பட்ட தலைமை பண்புகள் அவங்களை உருவாக்கப்படணும், இல்லைன்னா எந்தெந்த துறைகள்ல நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம பங்கு திருச்சபை சார்ந்து அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா பொது நிலையினரை நம்ம இன்னைக்கு விழிப்புணர்வா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலயா இருந்தாலுமே அவங்கள நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, நான் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில ஒரு பங்குல இன்னைக்கு நம்ம மறை மாவட்டத்துக்குள்ள இருபத்தி ரெண்டு பணிக்குழுக்கள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு பணிக்குழுக்கள்லையும் நம்ம ஒவ்வொரு பங்குலையும் இருக்கக்கூடிய மேக்சிமம் ஒரு எழுபது சதவீத மக்கள் இந்த பணிக்குழுக்கள்ல பங்கெடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கான விழிப்புணர்வும் கிடைக்கும், அவங்க பிள்ளைங்களையும் தரமாக வளர்த்துவாங்க, பினான்சியலாகவும் நல்ல ஒரு இது இருக்கும், இந்த அமைப்புகளுக்கு நல்ல ஒரு இது இருக்கும். அது ஒரு சமூக மாற்றத்தையே கொண்டு வரும் கண்டிப்பாக. அந்த பணிக்குழுக்கள் தான் அதுக்கு முக்கியத்துவம், அடிப்படை ஆதாரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நம்ம வீடு சந்திக்கிற போகும்போது ஒரு பங்கு தந்தை வரி வசூலிக்கிறதுலையும் பணம் வசூலிக்கிறதுலையும் மீதி உள்ள காரியங்கள் எல்லாத்தையுமே கேட்கறாங்க. அதே சமயம் சமயம் நீங்க வந்து ஏதாவது ஒரு பணிக்குழுல இருக்கிறீங்களா, அப்ப நீங்க இந்த பணிக்குழுல இருந்து செயல்படலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மக்களை நம்ம பங்குல இருக்கக்கூடிய பணிக்குழுக்கள்ல ஈடுபட வச்சாலே பொதுநிலையினர் முன்னேற்றமாகும். அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய போதை சார்ந்த விஷயங்கள் கூட ஓரளவுக்கு கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு உள்ளது என்னுடைய நம்பிக்கை.
நீங்க மறை மாவட்டத்துக்கும் அருட்பணியாளர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆஹ் மறைமாவட்டத்துக்கும் அருள் பணியாளர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து திருச்சபை என்பது ஆரம்ப காலத்துல வந்து மக்கள் மைய திருச்சபையாக இருந்தது. இன்னைக்கு வந்து மக்கள் மைய திருச்சபை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேசுறோம். ஆனா மக்கள் மைய திருச்சபையாக இருக்குதா அப்படின்னு கேட்டா ரொம்ப ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இன்னும் மக்கள் மைய திருச்சபையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய விழாக்களை கொண்டாடுறோம், எல்லாத்தையும் நிறைய காசுகளை செலவு பண்றோம், எல்லாத்தையுமே செய்யறோம். ஆனா மக்களை கட்டி எழுப்புவதற்காக நாம என்ன பணி செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம் அப்படிங்கறதான். அதை கொஞ்சம், ஏன்னா இன்னைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு பங்கு தந்தை சொன்னா மேக்சிமம் ஒரு பங்குல இருக்கக்கூடியதுல அறுபது சதவீதம், ஒரு நாற்பது சதவீதம் மக்களை விட்டா கூட அறுபது சதவீதம் மக்கள் ஒரு பங்கு தந்தை சொன்னா அந்த வாக்குக்கு கட்டுப்படுவாங்க. அந்த அளவுக்கு நாற்பது சதவீதம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அறுபது சதவீதம் பேர் ஒரு அறிவிப்பு சொன்னா கூட ஃபாதர் சொல்லலையே அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர, அப்ப ஒரு பங்கு தந்தை எந்த ஒரு விஷயங்களை முன்னெடுக்கிறாங்களோ, எவ்வளவு ஆர்வத்தோட முன் முன்னெடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த அமைப்பு வளரும் அப்படிங்கிறது. அதனால அந்த மக்களை கட்டி எழுப்புற பணியில கொஞ்சம் கூட ஆர்வமா இருக்கிறது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. நம்முடைய பணி அதுதான்.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னோட நேரத்தை ஒதுக்கி திருமதி சுஜா அவங்க வந்து பல காரியங்கள், தங்களுடைய அனுபவங்கள், அதே போல் அவருக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி.
நன்றி.